வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் நர்சாபூர் அருகே கரை கடந்த மோன்தா புயலின் தொடர்ச்சியாக பயணம் படிப்படியாக செயலிழந்த வண்ணம் இருந்தது. இது நேற்றைக்கு சத்தீஸ்கரோட வடக்கு பகுதி மற்றும் மத்திய பிரதேசத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, ஜார்க்கண்ட், பீகாரை ஒட்டிய பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 31ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் இடைப்பட்ட பகுதி வழியாக நாளை, அதாவது இன்றைக்கு பிற்பகலே பீகாரில் நுழைந்து, பீகார் ஜார்க்கண்ட் நுழைந்து நாளை முதல் தேதி மேற்கு வங்கத்தின் வடக்கு ஓரத்திற்கு சென்று அப்படியே சிக்கிம் மற்றும் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி அண்டை நாடாகிய பூட்டான் மற்றும் வங்கதேசம் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள், முக்கியமாக அருணாச்சல பிரதேசம், மேகாலய வழியாக, அப்படியே அஸ்ஸாம் மேகாலய வழியாக அருணாச்சல பிரதேசம் சென்று 2ஆம் தேதி முற்றிலுமாக செயலிழக்கும். ஆக இன்னும் எத்தனை நாள் இருக்கு முற்றிலுமாக செயலிழப்பதற்கு? மொத்தம் 3 நாள் இன்றோட சேர்த்து. இன்றைக்கு அது வெல் மார்க்கட் லோ பிரஷராக இருக்கு. இன்றைக்கு லோ பிரஷர் ஏரியாவா செயலிழக்க போகுது. படிப்படியாக புயல், தீவிர புயலானது கடக்கும் பொழுது, தெலுங்கானா போகும் பொழுது புயலா இருந்தது. சத்தீஸ்கர் போகும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தது. சத்தீஸ்கரின் வடக்கு பகுதி போன பொழுது தாழ்வு மண்டலமாக இருந்தது. நேற்றைக்கு அது வெல் மார்க் லோ பிரஷர் தீவிர தாழ்வு பகுதியானது இன்றைக்கு தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. ஓகே, அடுத்தது அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மும்பைக்கு மேற்கே தென்மேற்கே 500 கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு மண்டலம், அதாவது டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன். இன்றைக்கு அது டிப்ரெஷனாக செயலிழந்து வெல் மார்க்டு லோ பிரஷராக குஜராத் கரையை 1ஆம் தேதி கடக்க இருக்கிறது. 2ஆம் தேதி முழுமையாக தரையேறி 2ஆம் தேதி அதுவும் செயலிழந்துடும். கரை ஏறியதும் டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது செயலிழந்துடும். ஓகே, இரண்டு நிகழ்வும் 2ஆம் தேதி செயலிழக்க இருக்கிறது. ஓகேயா, இப்போ ரெண்டு நிகழ்வும் செயலிழக்கு. இப்போ இன்னும் புதிய நிகழ்வு ஒன்று வருகிறது, அதையும் பார்த்துவோம். மழைப்பொழிவை அப்படியே அறிவிக்கப் போகிறேன். புதிய நிகழ்வு தற்பொழுது இன்றைய தேதியில எங்க இருக்குன்னா தாய்லாந்து வளைகுடாவின் வடக்கு பகுதி, அதாவது மியான்மரை ஒட்டிய பகுதியில் தாய்லாந்து தான், அது மியான்மர் கடக்க போகுது. தாய்லாந்தோட தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக, கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக. இது ஏன் அங்க போனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு தன் கட்டுப்பாட்டிலே எடுத்துக்கொண்டு போகிறது. அதாவது எப்பொழுதுமே இரண்டு சுழற்சி இருந்தால் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டு தான் கைகோற்று போகும். அதாவது இணைப்பு சுழற்சியால் ஈர்க்கப்பட்டு பிணைக்கப்பட்டு போகும். அதனால அப்படி போய்விட்டது. அங்கே போய் என்ன ஆகும்னா, இன்றைக்கு அது தாய்லாந்தையும் எங்க கடக்க போகுதுன்னா வங்கக்கடலுக்குள்ள வரப்போகுது. தாய்லாந்து மற்றும் மியான்மர் இடைப்பட்ட பகுதியை கடந்து அப்படியே மியான்மரோட தெற்கு பகுதிக்கு நாளை வர இருக்கிறது 1ஆம் தேதி. அது 2ஆம் தேதி மியான்மர் மற்றும் மேற்கு வங்க பகுதி இடைப்பட்ட பகுதிக்கு வரப்போகிறது. மன்னிக்கவும், வங்கதேசம் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட பகுதி மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிக்கு வரப்போகிறது. அதாவது யாங்கூன், அதாவது ரங்கூன் மற்றும் சிட்டகாங் இடைப்பட்ட பகுதி வழியாக அப்படியே கொல்கத்தா பகுதிக்கு வரப்போகிறது மேற்கு வங்க கரைக்கு. எப்போ? 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில். அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு அந்தமான் பகுதிக்கு வரப்போகிறது, ஒரு காற்று சுழற்சி. அப்போ அந்த நேரத்தில் ரெண்டு சுழற்சி இருக்கும். ஒன்று அந்தமான் பகுதியில் ஒரு சுழற்சி இருக்கும், மற்றொன்று கொல்கத்தா அருகே மேற்கு வங்க கரையை ஒட்டி வங்கதேச கரையை ஒட்டி ஒன்று 2ஆம் தேதி 3ஆம் தேதியில் ஒரு நிகழ்வு இருக்கும். ஆக இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து என்ன ஆகும்னா, இணைப்பு சுழற்சியால் அது பிணைக்கப்பட்டு தமிழ்நாட்டை நோக்கி ஒரு காற்று சுழற்சியாக கொண்டு வந்துவிடும். அதன் காரணமாக இது காற்று சுழற்சியாக தெற்கு நோக்கி நகர நகர வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டிலே குவிக்கப்படும். எங்கிருந்து வந்தது? இந்த நிகழ்வு சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது இமயமலை காற்று வட இந்திய நிலப்பகுதி வழியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா வழியாக ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்குள் 2ஆம் தேதி லேசாக வடமேற்கு காற்று நுழையும். அது இரவு நேரத்திலே குளிர்காற்று, நல்லா புரிஞ்சுக்கணும். 24 மணி நேரமும் வரும். இரவு நேரத்திலே கடுங்குளிரை கொடுக்கும். பகல் நேரத்திலே அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் என்ன ஆகும்னா வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து இரண்டு விதமா வரும். பாதி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே வரும், இடையடுக்கிலே வரும், கீழடுக்கிலே சற்று குளிர்ந்து சற்று வெப்பமடைந்து வரும். இது எல்லாம் அப்படியே வந்து வடகடலோரம் தெற்கு ஆந்திர பகுதியில வங்கக்கடலில் இறங்கும் பொழுது கிழக்கு காற்றின் சந்திப்பை பெற்று வங்கக்கடலோரம், வடகடலோரம், வட உள் பகுதி, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்திலே வரக்கூடிய 2ஆம் தேதி மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். புரிந்ததா? முதல் மழை எங்கே கொடுக்க போகிறது? ஆந்திர எல்லையோர பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர்ல, அதுலேயும் குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூரில் கொடுக்கும் உறுதியாக.
வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தில் கண்டிப்பா கொடுக்கும். திருப்பத்தூருக்கு அடுத்த நாள், அடுத்த நாள்னா எப்போ? 3ஆம் தேதி. 2ஆம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரத்தோட கடலோர பகுதி அப்படியே புதுச்சேரிக்கு வந்து கொடுக்கும். இன்றைக்கு 2ஆம் தேதி மாலை இரவு, 2ஆம் தேதி மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாலை முன்னிரவிலே சிறிது நேரம், ஒரு 15 நிமிடமோ அரை மணி நேரமோ சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அப்புறம் என்னாகும்? இன்னும் கொஞ்சம் அந்த காற்று சுழற்சி, அந்தமான் சுழற்சியும் மியான்மர் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கக்கூடிய சுழற்சியும் ஒன்றிணைந்து நீண்ட சுழற்சியாக ஒரு மாறி அப்படியே தமிழ்நாட்டை நோக்கி திரும்பும். அப்ப திரும்பும் போது என்னாகும்? ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே 2ஆம் தேதி கொடுக்கக்கூடிய மழை 3ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் அப்படியே வங்கக்கடலில் டெல்டா மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலை வந்து இறங்கும். 2ஆம் தேதி புதுச்சேரிக்கு வடக்கே மட்டும் இறங்கும். குணம் அதேதான், கொஞ்சம் கொஞ்சம் மேற்கு வைத்து வரும். ஏனென்றால் நிகழ்வு கொஞ்சம் மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி அந்த காற்று சுழற்சி நகர்ந்து வரும் என்பதனால வங்கக்கடலிலே ஒடிசா கடலோரம் இருக்கும். ஒடிசா கடலோரம் இருப்பது இப்படி காற்றை இங்கே கொண்டு வந்து இறக்கும். வட மேற்கிலிருந்து வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று இரவு நேரத்திலே குளிரை கொடுக்கும். அது அப்படியே பகலிலே வெப்பமடைந்து நீராவியை மேலேற்றி கடலோரம் வரும் பொழுது மாலை இரவிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவை டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் வங்க கடலோரத்திலும், அதற்கு உள்ளே அதாவது டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி, அதாவது பேராவூரணிக்கு வடக்கே திருச்சி மற்றும் அப்படியே 3ஆம் தேதி கண்டிப்பா வடக்கு டெல்டாவில் உறுதி, தெற்கு டெல்டாவிற்கும் வரும். ஆனால் பேராவூரணிக்கும் 4ஆம் தேதியாக இருக்கலாம், 3ஆம் தேதிக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தஞ்சாவூர் மாநகரம், கும்பகோணம், பாபநாசம் பகுதிக்கு 3ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது அந்த மழை. அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்தோட கொல்லிமலை, பச்சைமலை பகுதி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, அதாவது ஆத்தூர், வாழப்பாடி, அதனை ஒட்டியுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சின்னச்சேலம் மற்றும் சங்கராபுரம், கோமிக அணை பகுதி மற்றும் தருமபுரி மாவட்டத்தோட பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி பகுதி, ஏற்காடு உள்ளிட்ட கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் ஊத்தங்கரை உள்ளிட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பகுதி, அப்படியே செங்கம், திருப்பத்தூர் மாவட்டத்தோட திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களோட பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி மற்றும் விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி உட்பட அனைத்து வடகடலோரம் வட உள்பகுதிகள் அறிவிக்கப்பட்ட ஒரு கோடிட்டப்பட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு கிழக்கையும் வடக்கையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 3ஆம் தேதி வடகடலோரம், வட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள் மேற்கே சற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும்.
ரைட், 3ஆம் தேதி. 4ஆம் தேதி என்னாகும்? இன்னும் நகர்ந்து வரும் அந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வரும்பொழுது, தமிழ்நாட்டின் கரையை தொடாது, இருந்தாலும் நெருக்கமாக வரும்பொழுது வடமேற்கு வெப்ப நீராவி இன்னும் கொஞ்சம் மேற்கே வைத்து வரும்பொழுது கேரளாவிலே நுழையும். அதாவது கர்நாடக கடலோரம் வழியாக, கோவா கடலோரம் வழியாக, கர்நாடகாவின் மங்களூரு உடுப்பி வழியாக, வயநாடு குடகு வழியாக நுழைந்து கேரளாவில் நுழைந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக அது தமிழ்நாட்டுக்குள் மேற்கிலிருந்து நுழையும். ஆக அன்றைய தினம் 4ஆம் தேதி மேற்கிலிருந்து மழைப்பொழிவு வரும். ஆனால் மேற்கிலிருந்து வரும்போது மலைகளில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் உள்ளே என்பது கொஞ்சம் சவால் தான். ஆனால் வங்க கடலோரம் வந்து டெல்டாவிலிருந்து வடக்கே உள்ள பகுதிகளுக்கு 5ஆம் தேதியும் 4ஆம் தேதி 5ஆம் தேதியும் கொடுக்கும். ஆனால் பெரும்பாலான மழை அனைத்தும் வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள், வட உள்பகுதிகள், கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகள், வடக்கு உள்பகுதிகள், திருச்சி மற்றும் நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி உட்பட 4ஆம் தேதி 5ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அதற்கு தெற்கே கரூர் மற்றும் திருச்சி, தெற்கு திருச்சி மாநகரம், அதற்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு எப்படி என்றால் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல கொடுக்கும். குழப்பம் வந்துவிடும், நம்பிக்கை வந்துவிடும், மேகம் வந்துவிடும், எல்லாம் வந்துவிடும் 4ஆம் தேதி 5ஆம் தேதி. அப்பொழுது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு கொடுக்கும் 4ஆம் தேதி 5ஆம் தேதி. ஆக எங்கே எங்கே மற்றும் 4ஆம் தேதி 5ஆம் தேதி வரை தொடங்காது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணவாய் காற்று பகுதிகளிலே மேகமூட்டமெல்லாம் வந்துவிடும். மேற்கு காற்று வரும், மேற்கு காற்று வரும், மேற்கு காற்றுன்னு சொல்ல முடியாது, வடக்கு மற்றும் வடமேற்கு காற்று வரும். அதனால் மேகங்கள் உருவாகும். ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவு என்பது 6ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. 5ஆம் தேதி உறுதியாக தெரியுது. பல்வேறு மாவட்டங்கள்ல 6ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அப்பொழுது நிகழ்வு வங்கக்கடலிலே இலங்கைக்கு கிழக்கே தென்மேற்கு வங்கக்கடலுக்கு அந்த காற்று சுழற்சி வந்துவிடும். தென்மேற்கு வங்கக்கடலில் அமைந்து கொண்டு புதிய அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வை எதிர்நோக்கி காத்திருந்த அதோடு இணைந்து தீவிரமடைந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வரும். அப்பொழுது தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் 9ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு முதல். கண்டிப்பாக 15ஆம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு இருக்கிறது. 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள் ஒரு வலுவான நிகழ்வும், மாத இறுதியிலே ஒரு வலுவான நிகழ்வு என்று நவம்பரிலே 3 நிகழ்வு காத்திருக்கிறது. கண்டிப்பாக 2 வலுவான நிகழ்வுகள், 2 சாதாரண நிகழ்வுகளாக மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடைவெளியை பயன்படுத்தி வடகடலோரம் 2ஆம் தேதிக்குள் உங்களுடைய பணியை முடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மாலை இரவு மழைப்பொழிவு தான். 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி எல்லாமே மாலை இரவு இடிமழை பொழிவு தான். காலையில ஃப்ரீயா இருக்கும், நல்ல வெயில் இருக்கும். இரவிலே குளிர் வந்துவிடும். மழை பெய்து முடிந்ததும் குளிர் வந்துவிடும். ஏனென்றால் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி தீர்ந்ததும் அவ்வளவுதான், தீர்ந்ததும் குளிர் தான். ஆக இரவிலே குளிரும், பகலிலே வெயிலும், மாலையிலே இடிமழை பொழிவும் கொடுக்கும் வானிலையாக வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து மாறப்போகிறது என்பதையும், 2ஆம் தேதி வடகடலோரம் சற்று வட உள்பகுதியும், 3ஆம் தேதி வடகடலோரம் ஆந்திர எல்லையோரம் கர்நாடக எல்லையோரம் வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா வரைக்கும், 4ஆம் தேதி கேரள எல்லையோரத்திற்கும், 5ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும், 6ஆம் தேதி 7ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுத்து கொண்டிருக்கும். காலையில் வெயில், மதியம் வரை வெயில், இரவிலே மழை பெய்யும் வரை, மழை பெய்யும் முன்பு வரை வெயில், மழை தொடங்கியதும் ஆங்காங்கே மழை, பிறகு குளிர் வந்துவிடும். இப்படித்தான் வானிலை அமையப் போகிறது. அடுத்த நிகழ்வு அந்தமான் பகுதிக்கு வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேல் நுழையும் வரைக்கும் ஆக தொடங்க இருக்கிறது மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து, அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து நவம்பர் நிகழ்வுகளை துல்லியத்தை அவ்வப்பொழுது அந்தந்த அறிக்கையிலே இணைத்து வழங்க இருக்கிறேன். ஆகவே நவம்பர் நிகழ்வு தீவிரத்தன்மையை உணர்வதற்கு நீங்கள் இணைந்திருந்து, அறிந்திருந்து, புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.